அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. குரோதி வருட ஆதாய சுப பலன், அதாவது ஒவ்வொரு ராசிக்கும் செல்வ செழிப்புகளை சார்ந்து ஆதாயம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் பதிவு செய்ய போகிறேன். மேசராசிக்கு நஷ்ட பலன்களாகவும், இடபராசிக்கு நஷ்ட பலன்களாகவும், மிதுன ராசிக்கு சமசுமுகம் அதாவது சமமான பலனாகவும், கர்க்கட ராசிக்கு நஷ்ட பலனாகவும், சிங்க ராசிக்கு பெரும் நஷ்ட பலன்களாகவும், கன்னி ராசிக்கு சமமான சமசுக பலனாகவும், துலாம் ராசிக்கு நஷ்ட பலனாகவும், விருச்சக ராசிக்கு நஷ்ட பலனாகவும், தனுசு ராசிக்கு லாப பலனாகவும், மகர ராசிக்கு சம சுக பலனாகவும், கும்ப ராசிக்கு சம சுக பலனாகவும், மீன ராசிக்கு லாப பலனாகவும் இருக்கப் போகிறது. இந்த சித்திரை கனியன்று கண்டிப்பாக தோஷ நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரங்கள் மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், சித்திரை, விசாகம், அனுஷம், கேட்டை, அவிட்டம். இந்த நட்சத்திரக்காரங்க அன்னைக்கு ஹோமம் வளர்த்தி பிரார்த்தனை பண்ணி தானம் தர்மங்களை செய்து கொள்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். அன்றைய தினத்தில் சித்தர்களின் ஜீவசமாதிக்கு சென்று வருவது, குருக்கான நாமத்தை ஜபம் செய்வது, அன்னதானங்களை செய்வது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குரோதி ஆண்டில் வரக்கூடிய செல்வம் சார்ந்த நஷ்டத்தை போக்கும். இந்த நஷ்டம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் எதிர்பாராம ஆகக்கூடிய விரய செலவை தான் சொல்லுது. ஸோ இந்த விரய செலவை நீங்கள் சுப செலவாக மாற்றிக்கொள்ள கோயில்களுக்கு தானம் தருவது, கோயில்களுக்கு சென்று வருவது, அன்னதானங்களை செய்வது, குருவின் பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்வது, குருவிடம் இருக்கக்கூடிய நிகழ்வுகளில் கலந்து கொள்வது எல்லாமே அந்த நஷ்டத்தை சம அளவில் மாற்றித்தரும். ஸோ இதை மனதில் வச்சுக்கிட்டு இந்த குரோதி ஆண்டை நீங்கள் சரியான விதங்களில் தொடங்குங்க என்பதற்காகத்தான் இந்த முன்பதிவை முன்னாடியே இந்த பதிவை உங்களுக்காக அனுப்பிவிடுறேன். இந்த விஷயத்தை மனசில் வச்சுட்டு தான் சித்திரக்கனி அன்னைக்கு ஸ்ரீ சம்பூர்ண குபேர லட்சுமி யாகத்தை கோவை அக்ஷயம் டிவைன் சென்டரில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஸோ நான் அனைவரையுமே இந்த பூஜையில் கலந்துக்க சொல்கிறேன். பூஜையில் கலந்து கொள்ள முடியாதவங்களில் இதில் இருக்கக்கூடிய நஷ்டம் அப்படிங்கிற சூழல் இருக்கக்கூடிய ராசிக்காரர்களும் தோஷ நிவர்த்தி பண்ண வேண்டிய நட்சத்திரக்காரர்களும் கண்டிப்பாக உங்கள் பேர் ராசி நட்சத்திரத்தை கொடுத்து சங்கல்பம் பண்ணிக்கங்க. அதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய ஏதோ ஒரு எதிர்மறை தடுத்து நேர்மறையாகும். குரோதி தமிழ் புத்தாண்டு செல்வ செழிப்போடு வளரட்டும். தெய்வீக நம்பிக்கையுடன் உங்களோட முழு உங்கள் மீது நம்பிக்கை வைத்து இந்த தமிழ் புத்தாண்டை தொடங்குங்கள். நல்லது நடக்கும். வாழ்க.